அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லா வீட்லேயுமே இருக்கும் நெளிஞ்ச பாபின்ஸ் வந்து இருக்கும். குழந்தைங்க ஒன்று எதனாச்சும் ஒன்று பண்ணிடுவாங்க, விளாட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எதனாச்சும் ஒன்று பண்ணிப்பாங்க பண்ணிடுவாங்க. இந்த பாபின் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நூல் சுற்றுறதுக்கோ இல்லை பாபின் கேஸ்லேயே வந்து போ கேஸில் வந்து போட முடியாது. இந்த பாபின் வந்து வேஸ்ட்டுன்னு நினச்சிட்டு என்ன பண்ணாதீங்க, தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம வந்து நீடில் பார் ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, நீடில் மாட்டுறதுக்கு, அதுக்கும் அதே மாதிரி வந்து கேஸில் இருக்குது பார்த்தீங்களா ஸ்க்ரூ, அதை சரி பண்ணுறதுக்கும் இதை வந்து திருப்பிலி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நெளிஞ்சு போன பாபினை வந்துட்டு வேஸ்ட் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா அதுக்குன்னு தனியாக வந்து திருப்பிலிலாம் கிடையாது. இது வந்து சின்னதாக இருக்கிறதுனால இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், எதையுமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? பிகினர்ஸ்க்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.